உசுப்பேத்துனா உம்முன்னு கடுப்பேத்துனா கம்முன்னு தளபதி சொல்லிட்டு அவர் வாட்டுக்கு போயிட்டார். ஆனால் சில கம்முனாட்டிங்க நம்மளை உசுப்பேத்தணும்னு சில வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த மீடியாவில். அப்படி ஒரு மாதிரி வீடியோ தான் நான் பார்த்தேன். அது ஒரு தம்பி அனுப்பிச்சிருந்தாப்புல, அதை பார்த்தேன். அதில் இந்த கண்ணாடி போட்ட கம்யூனிட்டி என்னென்னு நான் சொல்கிறான் பாருங்க, என்னமோ விஜயோட பக்கத்து பெட்டில் படுத்துக்கிட்டு ஒரே தட்டில் திங்கிற நாய் மாதிரி இஷ்டத்துக்கு அளந்து விடுறான். விஜய் வந்து அரசியலுக்கு வந்து நிர்பந்தத்தால் தான் வந்திருக்காரு, பிஜேபியோட அழுத்தத்தால் வந்திருக்காரு, பிஜேபியோட கைக்கூலி தான் விஜய் அவர்கள். விஜய் வந்து இதுக்கு முன்னாடி நடித்த படங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் மாஸ்டருக்கு அப்புறம் அவர் ரைடு வந்ததுக்கப்புறம் நடித்த படம் பாருங்கள், அப்படின்ற மாதிரி என்னென்னமோ என்னெல்லாம் தோணுதோ அவ்வளோத்தையும் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த நாய்ங்க. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நான் இவங்களை குறை சொல்லவே மாட்டேன். ஏன்னா நமக்கு பேசிக்காக அரசியல் புரிதல் இல்லை அப்படின்றதான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் விஜய்க்கு இன்னைக்கு இருக்க ஃபாலோவர்ஸ் யாருன்னு பார்த்தா சின்ன சின்ன பசங்க, ஓகேங்களா? ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் விஜயை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. விஜய் யாரை கையை காட்டுறாங்களோ அவங்களுக்கு போய் ஓட்டு போட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு புரிதலில் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்க வேலைகள் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கான அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு முதல்ல அரசியல் புரிதல் வேணும். அதை தான் நான் உங்ககிட்ட பலவாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன். படத்தை பார்த்தோமா, பாருக்கு போனோமா, பசங்க கூட லூட்டி அடித்தோமான்னு இருக்காமல் நாட்டில் என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்த முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ட்விட்டரில் உட்காந்து ஒரு ஒரு நடிகரை மட்டும் சும்மா கலாய்க்கிறதும், அவரை விட என் ஹீரோ வந்து இவ்வளோ காசு வாங்குறாரு அவ்வளோ காசு வாங்குறாருன்னு சொல்லிட்டு திரியறதுல இல்லை ஃபேன்ஸ் அப்படின்றத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு நாட்டுக்கான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிற இடத்துல இருக்கிறீங்க. அந்த த அந்த இடத்துக்கு போகிறதுக்கு எல்லா வழியும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு தளபதி அவர்கள். அதை கொண்டு போய் சேர்க்கறதும் சேர்க்காம இருக்கிறது உங்கள் கையில் இருக்குது அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ நான் ஆரம்பிச்சிடுறேன். அந்த பக்கி என்னென்னலாம் பேசிச்சு, அதோட அர்த்தங்கள் என்ன, அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த மாதிரி வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மற்றதை ஷேர் பண்ணலைன்னா பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, பட் இந்த மாதிரி வீடியோஸை கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஓகே ஸோ இப்போ அவன் என்ன சொல்கிறான் பார்த்தீங்கன்னா, மாஸ்டர் படம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து bjp எதிர்த்துட்டு தான் இருந்தார். ஆனால் இப்போ bjp அவர் வந்து எதிர்க்கிறதுக்கு இல்லை. ஏன்னா பீஸ்ட் படத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், பிஜேபிக்கு உகந்த மாதிரியான கதையை எடுத்துட்டார் அவர். ஏன்னா பிஜேபியோட அரசியல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மதவாதம், ஸ்ரீராமர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் இந்தியாக்குள்ள இருக்க இந்து முஸ்லீம், இதுதான் இவங்களோட அரசியல். ஸோ அப்படின்னும் போது பீஸ்ட் படத்தில் இவர் வந்து முஸ்லீம் வந்து டெரரிஸ்டாக காமிச்சிருப்பார். அட மூதேவி மூதேவிகளா, பீஸ்ட் படம் இல்லடா, அதுக்கு முன்னாடி பல ஆயிரம் படங்கள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே பாகிஸ்தானை டெரரிஸ்டாக காமிச்சு எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. அப்போ அவங்கெல்லாம் என்ன பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுற பரதேசிங்களா? ஏன்டா விஜயகாந்த் எத்தனை படத்தில் நடிச்சார்? ஒரு படத்தில் ஒரு கதை வந்துருச்சு அப்படின்றனால உடனே பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறாராம். ப்ளஸ் பயந்துட்டாராம். ஜிஎஸ்டியை பற்றி மெர்சல் படத்தில் பேசுனதுனால தான் அவருக்கு அந்த அழுத்தங்கள். அது மட்டும் இல்லாமல் விஜயை அவங்களுடைய கட்சியில் இணைக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணாங்க. பட் அதுக்கு ஒத்துக்கலை அப்படின்னும் போது தான் பிஜேபியோட ஒரே ஸ்ட்ராட்டஜி என்ன, யாரெல்லாம் அவங்களுடைய க கட்டுப்பாட்டுக்கு சம்மதிக்கலையோ அவங்கள ஒரு ஐடி ரெடி விட்றா, அவ்வளோதான் மேட்ரு. ஸோ இது டிஎம்கேலையும் பார்க்குறோம், நம்ம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு மிரட்டல் தோணியில் தான் விஜய் அவர்களுக்கு மாஸ்டர் படத்தில் செஞ்சாங்க. ஸோ அதற்கப்புறமா அவரோட பணம் என்ன, அவரோட பவர் என்ன, அவர் கரெக்டாக டேக்ஸ் கட்டுறாரா இல்லைன்ற டீட்டெயில்ஸ் முதற்கொண்டு அவருக்கு எல்லாத்தையும் காமிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா தான் வந்தது தான் இந்த ரோல்ஸ் ராய்ஸ் பிரச்சனையெல்லாம் கூட வந்துச்சு. வண்டிக்கு வந்து டேக்ஸ் கட்டலை, அதை கட்டலை, இதை கட்டலை. ஆனால் எல்லாத்தையுமே தவிடு பொடி ஆக்குனது தளபதி அவர்கள். முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டா தருதலை. ரெண்டாவது பாயிண்ட்டு என்ன சொல்கிறான்னா, விஜய் அவர்கள் வந்து பத்து தொகுதியில் நிற்பாராம். அது முஸ்லீம்ஸ்லாம் அதிகமாக லீடாக இருக்கிற பத்து தொகுதியில் இந்த நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்றம்னா உங்களுக்கு பாதி பேர் புரியாது, பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன் இப்போ வரப்போகுது இந்த ரெண்டு மாதத்தில். அதில் வந்து பத்து தொகுதியில் வந்து நிற்பாராம். ஏன்னா நிற்பார்னு கேட்டால் bjp சப்போர்ட்டாக நிற்பாராம். bjp சப்போர்ட்னா வாயில் வந்து ஓப்பனாக bjp சப்போர்ட்டுன்னு சொல்ல மாட்டாராம். பிஜேபியோட காய் நகரத்தில் எப்படின்னா இந்த தலித்தாக இருக்கட்டும், அந்த ஹிந்துத்துவ பிடிக்காதவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா bjp ஓட்டு போட மாட்டாங்க. அப்படின்னும் போது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் bjp already out. So அந்த கான்செப்டில் பிஜேபிக்கு ஓட்டு போடாதவங்களாம் ஒன்று admk இல்லை dmk, இந்த ரெண்டு கட்சியில் போடுவாங்க. இன்றைக்கி admk ஆல்மோஸ்ட் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்குது. எல்லா ஓட்டும் டிஎம்கேக்கு போயிருமா. அதனால போட விடாமல் இவங்க ஆப்ஷன் கொடுத்து வச்சுருக்காங்களாம். ஓபிஎஸ், தினகரன், சீமான், விஜய் இப்படின்னு வந்து ஆப்ஷன் கொடுத்து வச்சுருக்காங்களாம். ஸோ இதெல்லாம் வந்து பிரிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் பிரிஞ்சாலுமே மூதேவி கடைசியில் டிஎம்கேல ஓட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க தானே ஜெயிப்பாங்க. இந்த பேசிக் புரிதல் கூட இல்லாமல் நீ எல்லாம் மூத்திர பத்திரிக்கை மூத்திர பத்திரிக்கைன்னு இருக்க, நீ உன்னெல்லாம் மூத்திர சந்தில் விட்டு முட்டு முட்டு முட்டுனா அப்போ தெரியும். இது பேசிக் புரிதல். சரி, இதை ஓட்டை பிரிச்சுட்டாங்க, என்ன பண்ண போகிறாங்க? ஓட்டை பிரிச்சுட்டு dmk தானே ஜெயிக்க போகிறான், அந்த இடத்துல bjp வரப்போதா? இல்லை இல்லை. அப்போ அவனும் ஒரு கட்சி, அவ்வளோதான். எல்லாருமே ஜெய் ஓட்டை பிரித்து நின்னாலுமே ஜெயிக்கிற வந்து அந்த இடத்துல எம்எல்ஏ எம்பி அப்படி ஆக முடியுமே ஒழிய ஜெயிக்காதவன் திருப்பியும் சாதாரண ஒரு மனிதராக தான் இருக்க இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது இதில் என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது? சரி, ஓகே, அதை விடு. விஜய் அவர்களுக்கு வந்து அரசியல் தெரியாதான். ஏன்னா அவர் வந்து திராவிட அரசியலையும் பேசலையாம், ஏன்னா அவர் வந்து இந்துத்துவ அரசியலை பற்றியும் பேசலை, அவர் வந்து தமிழ் தேசியம் அரசியல், புரியுதுங்களா? திராவிட அரசியல்னா dmk, இந்துத்துவனா bjp, நாம் தேசியம் தமிழ் தேசியம் வந்து naantamilar. ஸோ இந்த மாதிரி இந்த மூணு அரசியலை பற்றியுமே பேசாமல் அவர் மௌனமாக இருக்கிறாரு, அந்த அரசியலை எதிர்க்கலை அப்படின்னும் போது அவருக்கு அரசியலே தெரியல அப்படின்றார். ஏண்டா காமராஜரையும் கக்கனையும் ஒருத்தன் எடுத்து படிங்கடான்னு சொன்னோன்னே அந்த வழியில் வர்றேன்னு சொன்னோன்னே உங்களுக்கு கக்கா போகிற அளவுக்கு இன்னைக்கு காண்டா வரீங்கன்னா அதுதான் உண்மையான அரசியல். உண்மையாலுமே காமராஜருக்கு அரசியல் பண்ண தெரியலன்னு நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? அவர் பண்ணியிருந்தாருன்னா இன்றைக்கி இந்த மாதிரி பிக்காளி பயலுக்கு நீங்களாம் ஒழுங்காக உட்காந்து இப்படி பேசிகிட்டு இருக்க மாட்டீங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு தமிழன் தலைவனாக இருந்திருப்பான். அவரை தோக்கடித்து நீங்கள் அண்ணா பெரியார் லொட்டு லொசுக்குன்னு எல்லாரையும் கொண்டு வந்துட்டீங்க. அதற்காக அவருடைய செயல்கள் என்ன நல்லது செஞ்சாரோ அது மட்டும்தான் இருக்குது ஒழிய அவர் அவருக்குன்னு ஒரு சொத்து சேர்த்துனா எவனாலையும் சொல்ல முடியாது. அதே பாணியில் தான் இன்றைக்கி விஜய் அவர்கள் போயிட்டுருக்கார். விஜய் அவர்கள் அரசியல் செய்யணும் அப்படின்னா அதற்கு காசு இருந்தால் மட்டும்தான் அப்படின்றதுக்கு நம்ம போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி காசு இல்லாத கட்சி naantamilar கட்சி இன்றைக்கி வரைக்கும் காசு கொடுக்க மாட்டோம் ஓட்டுக்கு அப்படின்ற அந்த கொள்கையில் நிற்கிறாங்க. அதே பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் விஜய் அவர்களும் வருவார். என்ன ஒன்று, விஜய் அவர்கள்கிட்ட கொஞ்சம் பணம் வசதி அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி படங்கள் நடித்து சொத்து சேர்த்து வச்சிருப்பார். அவர் ஃபேமிலிக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து வச்சுட்டு மீதி பணத்தை அவர் மக்களுக்கு செலவு பண்ணுறதுல தயங்க போகிறது கிடையாது. ஸோ இதுதான் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ. எவரும் ஓட்டுக்கு காசு கொடுக்கணுன்ற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா கண்டிப்பாக விஜய் அவர்கள் தனியாக நின்று ஒன்றும் பண்ண முடியாது. அவரும் ஏதோ ஒரு கட்சியில் போய் சேர்ந்தாகணும். கட்சினா என்ன, ஒன் dmk இல்லைன்னா bjp, இந்த மாதிரி பெரிய இடத்துல தான் போய் சேரணும். ஸோ ஒரு மனிதன் தனியாக நின்று அரசியல் பண்ணுறதும் ஒரு மனிதன் இன்னொருத்தர் போய் கூட்டணி சேர்கிறதும் நான் அவரும் கையில் கிடையாது, மக்களாகி நம்ம கையில் இருக்குது. ஏன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் காசு வாங்கிட்டு ஓட்டு தான் போடுவோம் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஜயகாந்த் இல்லை, ஒரு சீமான் இல்லை, ஒரு விஜய் இல்லை, இல்லை ஒரு காமராஜர் இல்லை. ஓராயிரம் காமராஜர் வந்தாலும் சரி, ஓராயிரம் விஜயகாந்த் வந்தாலும் சரி, ஓராயிரம் சீமான் வந்தாலும் சரி, ஓராயிரம் விஜய் வந்தாலும் சரி, நீங்கள் நாசமாக போகிறது கன்ஃபார்ம். உங்களெல்லாம் மாற்றவும் முடியாது. தமிழ்நாட்டை தரிசாக்குறது கன்ஃபார்ம். ஏன்னா காசுக்கு ஓட்டு போடாமல் அவங்க வைக்கிற கொள்கையை பார்த்து ஓட்டு போடுறீங்களோ, என்னைக்கு நீங்கள் போடுறீங்களோ அன்னைக்கு தான் நாடு உருப்படும். இன்றைக்கி பல நாடுகள், பல வெளிநாடுகள் எல்லா இடமும் வளர்ந்துருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களுடைய மக்கள் நல்லா இருக்கணும்னு பல நலத்திட்ட சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சட்டத்திட்டம் கடுமையாக இருந்தாலுமே அவங்களுடைய மக்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை செய்கிறாங்க. அதனால அந்த நாடு வளருது. ஆனால் நமக்கு நம் மக்கள் நல்லா இருக்கணும்னு யாரும் செய்கிறது கிடையாது. அவன் அந்தந்த ஸ்டேட்டுக்காரனுக்கு நல்லா இருக்கணும், அவ்வளோதான். புரியுதுங்களா? ஏன்னா அந்த நிலத்தை ஆள்றது தமிழன் கிடையாதுன்றதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்கிறான். bjp வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மிக அதிகமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து இம்பேக்ட் செஞ்சிட்ருக்கான். அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லிட்டு இருக்கேன். சொல்கிறான், என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாமல் சந்திரமுகியில் எதுக்கு கங்கனா ரணாவத்தை கொண்டு வந்து நுழைக்கணும் அப்படின்னா, ஆடா பரதேசி நாயே, தாம் தூம் படத்திலே கங்கனா ரணாவத் இன்ட்ரடியூஸ் ஆயிடுச்சுடா தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஜெயம் ரவி கூட. அப்போ வந்தப்போ அவங்களுக்கு கங்கனா ரணாவத் ஏன் வந்துச்சுன்னு கேட்க தெரியல, இப்போ ஏன் கங்கனா ரணாவத் வந்தது பற்றின்னு கேட்குறேன். கங்கனா ரணாவத் அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு அவங்க இந்த ஹிந்து, அவங்களுக்கு வந்து ஹிந்துவிசம் பிடிக்கும், அதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை. அவங்க படத்தில் வர்றாங்க, நடிச்சுட்டு போகிறாங்க, அவ்வளோதான். எதை எது கூட கம்பேர் பண்ணுறாங்க பாருங்க. அதுக்கப்புறம் இதற்கு முன்னாடி யாரெல்லாம் விஜய் எதிர்த்துட்டு இருந்தாங்களோ பிஜேபியிலேருந்து, இப்போ யாருமே எதிர்க்கிறதில்ல பார்த்தீங்களா அப்படின்றான். அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா எச் ராஜாவான். ஏன்னா எச் ராஜா தான் மெர்சல் படம் வந்தப்போ பயங்கரமாக எதிர்த்து விஜய்ன்றதை ஜோசப் விஜய் அப்படி விஜய்ன்னு சொல்லி அவர் கிறிஸ்டியன்ற அந்த ஐடென்டிஃபிகேஷனை வெளியில் கொண்டு வந்து இவர்கிட்ட இவர் வந்து தமிழர் இல்லை, இவர் வந்து கிறிஸ்டியன் அப்படின்ற மாதிரி ஒரு முகச்சாயலை பூசுறதுக்கு என்னெல்லாம் வேலை பண்ணுமோ அவ்வளோத்தையும் பண்ணாங்க.
அவர் ஆமாம் நான் ஜோசப் விஜய் தான் சொல்லிவிட்டு அவர் ஒரு இதில் கோர்ட்டில் அந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் பிரச்சனை வந்தப்போ கூட அவரோட டாக்குமெண்ட்டில் எழுதி சைட்டு போயிருந்தார். ஸோ சொல்கிறதுல என்ன ப பிரச்சனை? அதே மாதிரி அவருக்கு ஒவ்வொரு படம் வரும்போது அவர் வந்து வேளாங்கண்ணிக்கு போய் ப்ரே பண்ணும். இது எல்லாருடைய மத மத நல்லிணக்கம். அவங்கவுங்க கோயிலுக்கு அவங்கவுங்க போகிறாங்க. இப்போ அவர் கிறிஸ்டின்னா சர்ச்சுக்கு போகிறாரு. நான் இந்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அஃப்கோர்ஸ் நான் இந்து தான், இருந்தாலும் வேறு வழி இல்லை, நான் தமிழன் ஓகேங்களா. இந்துன்னு சொல்கிறத விட நான் ஏன் குலதெய்வம் கோயிலுக்கு போவேன் சாமி கும்பிடணும்னா. அதே மாதிரி முஸ்லீம்னா அவங்க மாஸ்க்கு போக போகிறாங்க. இதில் என்னடா உங்களுக்கு பிரச்சனை இருக்குது? மூதேவிகளா? அவர் கோயிலுக்கு போகிறாரு, அவர் வந்து அவர் சர்ச்சுக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன நீங்கள் ப பண்ண பார்க்குறீங்க? இதைத்தான் நான் மதவாதம் சொல்கிறேன் உங்களை உங்களை இதனால தான் அந்த பரதேச நாய்களை மதவாதம்னு சொல்கிறது. உங்களுக்கு மதத்தை தவிர்த்து வேறு எதுவுமே அரசியல் பேசுகிறதுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. இப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி இவங்களை எதிர்த்து அவங்கள எதிர்த்து அவங்கள எதிர்த்து அரசியல் பண்ணணும் அப்படின்றது அவருடைய கட்டுப்பாடு கிடையாது. அவருடைய அரசியல் எப்படி இருக்க போகிறதுன்னு இன்றைக்கி செயல்பாட்டில் காமிச்சிக்கிட்டு இருக்காரா சும்மைங்களா? அது ஆல்ரெடி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு பிளாட்ஃபார்மாக ஒவ்வொரு ஒவ்வொரு இடமா வந்து செதுக்கிட்டே வர்றாரு. என்னோட அரசியல் இதுதான், என்னுடைய கொள்கை, நீங்கள் கொள்கை நீங்கள் பேப்பரில் இருக்கிற கொள்கை லைன்ஸை மட்டும்தான் பார்ப்பீங்க அப்படின்னா அதற்கான ஆள் இல்லை. என்னுடைய வேலை நான் வந்தால் இதை செய்வேன் அப்படின்றத இன்றைக்கி செயலில் காமிச்சிக்கிட்டு இருக்க ஒரு மனிதன் அப்படின்னா அது விஜய் அவர்கள். அவர் என்னென்ன செஞ்சிட்டு இருக்காருன்னு இந்த ஸ்கூலுக்கு பசங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்ததுலேருந்தே நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஒவ்வொரு துறையாக செதுக்கிட்டு வர்றார். ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய அரசியல் நீங்கள் சொல்கிற திராவிட மாடலாவோ இல்லை இந்துத்துவ மாடலாவோ இல்லை bjp மாடலாவோ இருக்க போகிறது கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னா அவரும் பத்தோட பதினொன்னா ஒன்றா மக்கள் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அண்ட் அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த அரசியலுக்குள்ள வரணும் அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா அவர் அழுத்தத்தின் பேரில் அப்போ அரசியலுக்குள்ள வந்திருக்காரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. டே பரதேசிங்களா, அவருக்கு அப்பத்துலேருந்தே அரசியலுக்குள்ள வரணும்னு ஆசை. அவங்க அப்பா எப்பயோ விஜய் உள்ளே கொண்டு வந்துடணும்னு ஆசை. அதற்கான ஏழை அதுக்கான சேலை இறங்கி போய் தான் அப்பா மனுக்கே சண்டை வந்துச்சு. அவர் அப்போல்லாம் அதுக்கு தயார் நிலையில் இல்லை. அவர் அவருடைய கேரியரை கரெக்டாக பிளாட்ஃபார்மில் கொண்டு போகிறார். புரியுதா? ஏன்னா அவருக்கு தெரியும் எந்த நேரத்தில் எதை பண்ணுறதுன்னு. இந்த முகத்தெல்லாம் நாற்பது ரூபா கொடுத்து நான் போய் தேட்டரில் பார்க்கணுமான்னு பே பேசிக்கிட்டு இருந்தாங்க ஒரு காலகட்டத்தில் விஜய் உள்ளே நுழைஞ்சப்ப. இன்றைக்கி இதே முகத்தை திரையில் போய் பார்க்குறதுக்கு நாலாயிரரூவா கொடுத்து கூட first day first show ticket வாங்கிட்டு போய் பார்க்குறதுக்கான ஃபேன்ஸ் குமிஞ்சு கிடக்குறாங்க அப்படின்றது தான் கோடிக்கணக்கில் உண்மை. கோடிக்கணக்கில் குமிஞ்சு கிடக்கிறாங்கன்றது உண்மை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது எந்த வாயெல்லாம் பேசிச்சோ இன்றைக்கி அந்த வாயெல்லாம் மூட வச்சிருக்காரு தளபதியோட க்ரோத் அப்படி இருக்குது. ஸோ he knows அவர் எந்தெந்த ஸ்டெப்பை எடுத்துகிட்டு போகிறாருன்னு. அதே போல் தான் இன்றைக்கி அரசியலில் அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கு நீங்கள். அவர் மிக தெளிவான அரசியலை பண்ணிகிட்டு இருக்காரு. மிக தெளிவான அரசியலை அவருடைய சுய சிந்தனையில் பண்ணுறார். அஃப்கோர்ஸ் அவருக்கு பல அட்வைஸ் பெரிய பெரிய சைட்லேருந்து கொடுக்கப்பட்டாலும் அவருடைய சொந்தமாக அவர் என்ன நினைக்கிறாரோ, எப்படி செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை செய்யறதுக்கு அவர் தனியாக இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். நீங்கள் சொல்கிற மாதிரி bjp அழுத்தத்தால் வந்திருக்காரு, இவங்க அழுத்தத்தால் வந்திருக்காரு அப்படின்னா இன்றைக்கி vijay அவர்கள் அரசியலுக்குள்ள நுழைஞ்சனால இவங்க அழுத்தத்தால் வந்திருக்காங்க, இவங்க பிஜேபியோட பி டீம். இவ்வளோ நாளாக சீமானா சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ vijay வந்து vijay பிஜேபியோட பி டீம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் இதே ரஜினி அரசியலுக்குள்ள வந்தால் அது ஆன்மீக அரசியல்னு சொல்லுவீங்க. அஜித் அரசியலுக்குள்ள வரக்கூடாதுன்றனால தான் ஒருவேளை தமிழ்நாட்டில் இருந்தால் நம்மளை போட்டு தாலி வைப்பாங்கன்னு தான் ஆள் ஊரை சுற்றினே இருக்காப்புல போல இருக்குது. நம்மளையும் கொண்டாந்து ஒழிச்சு விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நம்ம இதுக்குடா தேவை, சேஃபாக நம்ம சாலினியோட எங்கேயா செட்டில் ஆயிடும்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார் போல இருக்குது தமிழ்நாட்டில் இருந்து. அவர் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு மாதம் மூணு மாதம் பாலிடிக்ஸ் இந்த எலெக்ஷன்லாம் முடிகிற வரைக்கும் அஜித் அந்த பக்கம் வருவார் அந்த டவுட் தான். ஏன்னா அந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்கு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் அப்படின்னா தமிழன் கையில் அரசியல் எடுத்தால் உடனே வந்து பிஜேபியோட பி டீம்ன்றது, இல்லைன்னா திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார், இவ்வளோ ஐநூறு கோடி பேசியிருக்காரு, ஆயிரம் கோடி பேசியிருக்காரு அப்படின்றது. இல்லைன்னா இவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா நூற்றி ஐம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒரு ஆக்டர் திடீர்னு ஏன் அரசியலுக்குள்ள வரணும், இதில் வந்து இரநூறு கோடி ரூபா சம்பாதிக்கணும். இதில் வந்து எப்படா இரநூறு கோடி சம்பாதிப்ப? நீ பணம் கொடுத்து ஓட்டை வாங்கி ஜெயிச்சா அதுக்கப்புறம் நீ என்ன இன்னைக்கு vijay வந்துட்டாருன்னா நாளைக்கே தூக்கி ஒரு சிஎம் உட்கார வச்சுருவாங்களா? கண்டிப்பாக நானாவே இருந்தாலும் சொல்கிறேன், செய்ய மாட்டாங்க. அவருடைய கொள்கைகள் என்ன, அவருடைய செயல்பாடு என்ன, அந்த செயல்பாடு எல்லா இடத்துக்கும் போய் கரெக்டாக சேருதா இல்லை எல்லாத்தையும் நோட் பண்ணுவாங்க. அவர் ஒரு சமூகத்தை சார்ந்தவருக்கு மட்டும் செய்கிறாரா இல்லை பொதுவாக எல்லாருக்கும் செய்கிறாரா, இது எல்லாத்தையுமே நோட் பண்ணுவாங்க. நீங்கள் பத்து பத்தாவதுக்கு மீடியாவில் வந்து அவரை பற்றி தப்பாக தான் போட்டுட்டு இருப்பீங்களோடைய கரெக்டாக யாரும் போடுறது கிடையாது. ஸோ அதனால் vijay அவர்களுடைய அரசியல் தேவை, அரசியல் நோக்கம், அரசியலுடைய செயல்கள் என்ன அப்படின்றத ஓ உலகுக்கு கொண்டு போய் காட்டணும் அப்படின்னா அது உங்ககிட்ட தான் இருக்குது. யார் ஃபேன்ஸ் நீங்கள் இருக்கீங்களே உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் Twitter உட்காந்து, அதான் நான் சொன்னேன், Twitter உட்காந்தோம் கண்ட கண்ட ஹீரோஸை கார்ட்டூன் மாதிரி சித்தரித்து இவன் இப்படி ஆகிட்டான், அவன் அப்படி ஆகிட்டான், என் தளபதி இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, நீ இவ்வளோ தான் சம்பளம் வாங்குறேன்னு கலாய்ச்சிட்டு இருக்கிறதுல காரியம் கிடையாது தம்பிகளா. தெளிவாக புரிஞ்சுக்குங்க. Twitter உட்காந்து vijay அவர்களுடைய அரசியல் செயல்பாடு என்ன, அவருடைய சேவைகள் என்ன, அவர் என்ன மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இதை நீங்கள் எந்த அளவுக்கு Twitter நீங்கள் Twitter, Instagram, TikTok, Snapchat எது வேணா இருக்கட்டும், எந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்களோ அப்போ தான் அது மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். நீங்கள் பண்ணுற வேலை எப்படி இருக்கணும்னா, அடுத்தவன் ஐடி விங்கு லொட்டு விங்கு எந்த விங்கு வச்சு என்ன தான் போட்டாலுமே எவன் எதை ஓப்பன் பண்ணாலும் vijay அவருடைய நல்ல செய்தி மட்டும் போய் மக்கள்கிட்ட ரீச் ஆகிற மாதிரி செய்ய வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் நீங்கள் இப்போ கொண்டாடுற தளபதியை எப்பயுமே கொண்டாட முடியும். இல்லைன்னா இன்றைக்கி அரசியலில் வந்து தோத்துட்டார்னு வச்சுக்கோங்க, எந்த அளவுக்கு கமலை கழுவி கழுவி ஊற்றுறாங்களோ அதை விட அதிகமாக கேவலமாக கமலையும் ரஜினியும் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்களோ அதை விட அதிகமாக கேவலமாக <clears throat> vijay அவர்களை கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் தளபதி, உங்கள் பிரதர் எனக்கு இருக்குது. எனக்கு இருந்தாலும் என்னுடைய மனசில் என்ன இருக்கோ அது இருக்குது, அவ்வளோதான். அதனால தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். பட் அதே சிந்தனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் தளபதியை அந்த சிம்மாசனத்தில் உட்கார வச்சு பார்க்க முடியுமே ஒழிய, அப்படி இல்லை நாங்கள் சும்மா இப்போவும் போல் ஜாலியாக தான் இருப்போம், படம் பார்க்குறது மட்டும்தான் எங்களுக்கு வேலை, அவரை திரையில் மட்டும்தான் நாங்கள் கொண்டாடுவோம், தரையில் தூக்கி போட்டு மிதிப்போம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதை செஞ்சுட்டு போங்க. அதுக்கு வேலை ஒரு ஒரு யாருனாலையும் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் தான் சொன்னேன், விஜய் போன்றவர்கள் வந்தும் அரசியல் சாதிக்க முடியலை அப்படின்னா தமிழ்நாட்டில் இனி ஒரு தமிழன் எழுந்து வர்றதுக்கு யோசிக்கிறதில்ல. அதற்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் பர்சன்டேஜ் கூட கிடையாது முன்னாடி வர்றதுக்கு. இன்றைக்கி கண்ணு முன்னாடி இருக்கிற ரெண்டு பேர், ஒன்று சீமான், இன்னொன்று விஜய். இந்த ரெண்டு பேரில் நீ யாரை வேணாலும் சூஸ் பண்ணிக்க, அது பிரச்சனை கிடையாது. அது உங்களுடைய கொள்கைகளாக இருந்துட்டு போட்டோம், இல்லை கொள்கை பேஸ் பண்ணியாக இருந்தாலும் சரி, உனக்கு பிடிச்சவராக இருக்கட்டும், பிடிக்காம இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், கண்ணுக்கு தெரிஞ்சு தமிழ் தமிழினத்துக்காக போராடுறது ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இந்த ரெண்டு பேரில் யாரை வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் முக்கியமாக விஜய் ஃபேன்ஸாக இருந்தீங்க, விஜய்க்கு தான் நீங்கள் பின்னாடி இருப்பீங்க அப்படின்னா எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே கொண்டு போய் சேருங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. அவர் தன்னுடைய தோலை பிச்சு போட்டால் கூட, செருப்பாக தச்சு போட்டால் கூட, நீங்கள் காட்டுற அன்புக்கு நான் என்ன பண்ண முடியும்னு கேட்டார். அவர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார். ஆனால் அவரை நிறுத்துறதுக்கு பல கோடி பேர் தடையாக இருக்காங்க. அந்த கோடிகளுக்கும் மேலே நீங்கள் நின்று அவரை காப்பாற்ற வேண்டியது உங்கள் கடமை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye bye.